பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் இந்த பலன் செய்யுங்க, அற்புதமாக பலன் கொடுக்கும். ஒன்று வந்து இந்த உடல் ஊனமுற்றவர்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு தானங்கள் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சனிக்கு பிரீத்தி, சனிக்கு சந்தோஷம்.
ஓ!
ஏன்னா அவன் பேரும் மந்தன், அவனுக்கும் கால் ஊனமுற்றவன், அவனுடைய கஷ்டம் அவனுக்கு தான் தெரியும்.
ம். தெரியும்.
ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் உதவும் போது சனிக்கு பிரீத்தி ஏற்பட்டு சனியின் தாக்கம் உங்களுக்கு இருக்காது.
ம்.
அதே மாதிரி நிறைய நீங்கள் தானங்கள் பண்ணும்போது பிரீத்தியினால் உங்களுக்கு அதிகமான அதிர்ஷ்டத்தையும் வருமானத்தையும் கொடுப்பார். இதை தான் செய்ய சொல்கிறோம்.
ம்.
இதை எல்லாத்த விட ஒரு ரகசிய பரிகாரம் நம்ம இறை தேடி நேயர்களுக்காக.
ம்.
நல்ல ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது இல்லைங்களா, திராட்சை, ஒரு நாலு திராட்சை எடுத்துங்க.
ஆமா. ம். ம்.
அது டெய்லி காகத்துக்கு காலையில் வைங்க.
சரி.
அந்த காகத்துக்கு நீங்கள் அக்க வைக்கிறது எதுக்காக அப்படின்னா, அது மருத்துவ மருந்து.
ம்ஹ்ம்.
காகத்துக்கு, வாயில்லா ஜீவனுக்கு, அது யாருன்னா டாக்டர் இருக்காங்களா என்ன?
ம்.
வாயில்லா ஜீவன்களுக்கு நீங்கள் கொடுக்குற அந்த கிரேப்ஸ் வந்து மருந்து.
ம்.
நீங்கள் வேணால் வச்சு பாருங்கள், அது எவ்வளோ அழகாக தூக்கிட்டு ஓடுதுன்னு பாருங்கள்.
அப்படியா?
அப்போ தான் நீங்கள் நினச்சிக்குவீங்க, நான் சரியான ஒரு பலனை உங்களுக்கு கொடுத்துருக்கேன்னு.
ம்.